ஆண்டவன் மாயாண்டி சுடலை சொல்கிறார், எம்மா பேச்சு எம்மாள் சுடலை முண்டல் சுவாமி மூவியர்களுக்கும் ஆண்டவனாகப்பட்ட சிவனாருடைய அருளால் இந்த கைலங்கிரிவாம் பர்வதத்தில் எட்டோடு எட்டு நாள் ஊட்டுக்குடை வேண்டும்.
சரி. ஆ வேண்டும் வேண்டும்.
அப்படி ஊட்டுக்குடை தந்தால் மட்டும் போதாது, மேலதாளம் முழங்க வேண்டும், வான வேடிக்கை முழங்க வேண்டும், மத்தளங்கள் கொட்ட வேண்டும், சங்கநாதம் ஒலிக்க வேண்டும், தாரை தப்பட்டைகள் அடிக்க வேண்டும்.
ஆ ஆ அடிக்க வேண்டும் அடிக்க வேண்டும்.
அதோடு மட்டுமில்லாமல் இந்த ஆண்டவன் மாயாண்டி சுடலை மாடனுக்கு மணிமகுடம் தட்டம் வேணும்,
ஆமா. ஆ மாடனுக்கு மணிமகுடம் தட்ட வேண்டும்.
மாடன் பூசை நடத்த வேண்டும்,
மாடன் பூசை நடத்த வேண்டும்.
மாயாண்டி முன்னாலே
மாயாண்டி முன்னாலே
பெமுகம் போட்டல்லவா பெரிய பூசை நடத்த வேண்டும்.
அல்லவோ வேண்டும்.
மாணிக்க கையில மகத்தேவன் அருளாலே
ஏழே ஆளே
அந்த எட்டோடு எட்டு நாள்
நாளா
ஓட்டு கூட அது நடத்து நேரம்
நேரோ
வெள்ளிக்கிழமையிலே எனக்கு சாமாதி சாமமதில்
ஈழே அதிலே
கைவெட்டி நாக்கு வெட்டி தெய்வ கனியான் வந்தல்லவோ எனக்கு ரத்தமும் பலமுமாக
வேட்டி அல்லவோ ஆகே
ரத்தமும் பலமுமாக
ஆகே
ரணபூஷ தரணுமையா
இரத்தமோ பலமுமாகே இரத்தமோ
ரத்தமும் பலமுமாக
ரணபூஜை தர வேண்டும். ஏ
எது பூசை அது தந்திரானா புகழான சிவனானே இந்த கைலாசம் மலையை விட்டு நம் பூலோகம் சென்றிடுவே.
ஆனா ஆரே வீட்டு ஏடுவே.